வணக்கம் நண்பர்களே. ஓம் கம் கணபதி நமக. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் ராசியாகவும் இருந்து, அதாவது ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்து அதில் குரு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில சந்திரன் வந்து உச்சமாவார். குரு வந்து லக்னத்தில் இருக்கிறது திக்பலம் அப்படிங்கிற அமைப்பு ரொம்ப சூப்பரான அமைப்பு. பட் இந்த இடத்துல ஒரு சின்ன வித்தியாசம், ரிஷப லக்னத்துக்கு சந்திரன் வந்து மூன்றாம் அதிபதி, குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று கூடியவர் அப்படிங்கிற மாதிரி வருவார். இந்த சுக்கிரனுக்கு குரு வந்து அவ்வளோ சிறப்பாக பிடிக்காது. அதே மாதிரி சந்திரன் வந்து சுக்கிரன் வந்து பகையாக கருதக்கூடிய ஒரு கிரகம். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து ரிஷபத்தில் இருக்கப்போ வந்துட்டு தாய்மையின் உச்சம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு சரியான அம்மா பிள்ளைகளாக இருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. பட் அம்மா வந்து இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸில் வந்து நின்றும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராசுகுட்டி படம் மாதிரி எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களுக்காக நிறையா செஞ்சுருவாங்க அம்மா. பட் மூத்த பையனுக்கு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று கூடியவராக வந்து அந்த எட்டாம் இடத்து வேலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து லக்னத்தில் இருக்கிறதுனால அவர் சம்பாதிக்கிற பணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கோமாளித்தனமாக நிறைய செலவு செய்வார். சிக்கனம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இருக்காது. ஏன்னா சுக்கிர பகவான்னா ஜாலியாக சந்தோஷமா இருக்க வைக்கணுங்கிறக்காக அடுத்தவங்களுடைய சந்தோஷத்துக்காக நிறைய பணத்தை செலவு செஞ்சு தனக்குன்னு சேமிக்க வைக்கிற பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதியாக அவர் வரதுனால அவருடைய எண்ணங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறினாலும் கடைசி காலத்தில் வந்து அவருக்கு பணம் சேமித்து வைக்கிற பழக்கம் இருக்கா இல்லாத காரணத்தினால வந்துட்டு கொஞ்சம் சிரமப்படுவாங்க பொருளாதார ரீதியாக. ஆனால் அவங்க செஞ்ச அந்த நல்ல காரியங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடைசி காலத்தில் காப்பாற்றி கரை சேர்த்துங்கிறது குரு லக்னத்தில் இருக்கிறதோட ஒரு ப்ளஸ். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.